மல்லி 5 ரூபா, புதினா 5 ரூபா, மல்லி 5 ரூபா, புதினா 5 ரூபா.
நாட்டு மிளகா 10 ரூபா, இஞ்சி 10 ரூபா.
மல்லி 5, புதினா 5, மல்லி 5 ரூபா, புதினா 5 ரூபா.
வாங்க ஏங்க இங்கே பாருங்க.
மல்லி 5 ரூபா, புதினா 5 ரூபா, மல்லி 5 ரூபா, புதினா 5 ரூபா.
வாங்க ஏங்க இங்கே பாருங்க. நாட்டு மிளகா 10 ரூபா, இஞ்சி 10 ரூபா.
அண்ணா இங்கே பாருங்க, யூடியூப்ல அப்லோட் பண்றதுக்கு. யூடியூப்ல அப்லோட் பண்றது. யூடியூப்ல அப்லோட் பண்றதுக்கு. உங்க பேர் என்ன? பேர் என்னண்ணே? ஆ செய்யுங்கண்ணா, நல்லபடியா செய்யுங்கண்ணா. அண்ணா அண்ணா இங்க பாருங்க, வரும் யூடியூப்ல வரும். அண்ணா பேர் என்னண்ணே? யூடியூப்ல வரும் பாருங்க. அக்கா பேர் என்னக்கா? யூடியூப்ல வரும் பாருங்க. YouTube YouTube YouTube. அண்ணா வணக்கம் அண்ணா, பேர் என்ன?
பேரா ஜெயபால்.
ஆ கை கொடுங்க, யூடியூப்ல வரும் காய்கறிலாம். ஆ பாருங்க, நேரா பாருங்க. ஆ ஓகே அண்ணா இங்க பாருங்க, நேரா பாருங்க, கை கொடுங்க. பேர் என்னண்ணா? ஆ யூடியூப்ல வரும் பாருங்க, யூடியூப்ல வரும் பாருங்க. ஆ சரிண்ணா, பரவாயில்ல இருக்கட்டும்.
உருளைக்கிழங்கு 10 ரூபா ஒரு கிலோ.
பேருமா?
தெரியுமா?
Thank you, thank you all my dear friends. Thank you, thank you. See YouTube, all my dear friends. Thank you, thank you, thank you all. Thank you all. Thanks to see. Thank you, see. Thanks to see. Thank you, thank you, thank you very much.